ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு எது எது நியாயம்னு தோணுதோ அந்த நியாயத்தை எடுத்து பேசுகிறாங்க. இவங்க என்ன நியாயம் பேசினாலும் பறிபோன அந்த அஞ்சு உசுருக்கு இவங்க பேசுகிற நியாயம் அநியாயம்தான். ஏன்னா இவங்க கொடுக்குற சமாதானமோ இல்லை தர்ற சன்மானமோ அந்த உசுரை மறுபடியும் அந்த உடம்புக்குள்ளே பூத்தி உயிரோடு கொண்டு வர போகிறது கிடையாது. போன உசுறு போனது தான். ஆனால் இந்த அஞ்சு உசுரை சுற்றி ஒரு பெரிய அரசியலே நடக்குது. இப்போ ஆளாளுக்கு அவங்க அவங்க வசதிக்கு ஏத்தாப்புல இவன் தான் காரணம் அப்படின்னு கை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்றான், ஒருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்றான், ஒருத்தர் ஏர்ஃபோர்ஸுன்றான், ஒருத்தர் சதர்ன் ரயில்வேன்றான், ஒருத்தர் சென்னை கமிஷனருன்றான், இன்னொருத்தர் சென்னை கார்பரேஷனுன்றான். அவங்க அவங்களுக்கு இப்போ யார் யாரை வந்து கை நீட்டி இவங்களை கோத்துடணும்னு தோணுதோ அத்தனை பேரையும் கோத்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, இவங்க சொல்கிற அத்தனை பேருக்குமே இதில் ஒரு பங்கு இருக்கு, இவங்களோட கைரேகை உள்ள இருக்கு. இவங்க எல்லாருமே தான் காரணம் போனதுக்கு. ஏர்ஃபோர்ஸில் ஆரம்பித்து, ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஆரம்பித்து, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆரம்பித்து, கார்பரேஷன் கமிஷனர் அத்தனை பேரும் எவ்ரிபடி இன்வால்வ்டு. அதுதான் உண்மை. இதை சொன்னோம்னா நம்மளை பைத்தியக்காரம்பாங்க. அந்த எவ்ரிபடி இருக்காங்க இல்லைங்களா, அந்த எவ்ரிபடியில் பப்ளிக்கும் சேர்ந்துதான். நாமளும் இதுக்கு ஒரு காரணம், நம்ம பங்கும் இதுல இருக்குது. போன அந்த அஞ்சு உசுறு பறிபோனதா பறிக்கப்பட்டதா பார்ப்போம்.
லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திரும்பா டா கூத்தடி கோப்பி. சாதனை ஏர்ஃபோர்ஸுக்கு வேதனை தமிழ்நாட்டுக்கு. இப்போ இந்த மாதிரி முத முறையாக இப்போ தான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி மூணுலன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஜெயலலிதா இருந்தப்போ இதே மாதிரியே ஒரு சாகசம் அந்த ஏர் ஷோ வந்து பண்ணாங்க. மறுபடியும் இப்போ அந்த ஏர் ஷோ நடந்திருக்கு. ஆனால் அப்போ இருந்தது இப்போ இல்லை. Happy ending. ஒரு அஞ்சு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஆனால் அப்போ நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. ஊருக்குள்ளேயும் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது, நமக்குள்ளேயும் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. முதல்ல ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க அப்படின்றாங்க. இந்த பதினஞ்சு லட்சம் பேரில் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல், எந்த ஒரு இந்த செய்தியை தவிர, இந்த சம்பவத்தை தவிர வேற எந்த விதமான ஒரு பேட் நியூஸ், ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு எதுவும் நடக்காம நடந்துகிட்ட, செல்ஃப் கண்ட்ரோல்டாக நடந்துகிட்ட மக்களுக்கு ஏன்னா இதை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு அங்கே ஆட்கள் கிடையாது. அங்கே போனவங்க சொன்னது, ஆக்சுவலி நான் போகல, ஆனால் நம்ம பிள்ளைங்க நிறைய போயிருக்கு. ஒவ்வொருத்தனும் அவனோட சேஃப்டியும் அவன் சுற்றி இருக்கவங்களோட சேஃப்டியும், முக்கியமாக பொண்ணுங்க ஃபேமிலியாக வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க சேஃப்டியை பற்றி ரொம்ப கன்சர்ன் பண்ணியிருக்காங்க. அவங்கள ரொம்ப பாதுகாத்து இருந்திருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதா இருக்கட்டும், அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் அந்த க்ரௌடில் யாருக்கு என்ன உதவி தேவைப்பட்டதை ஓடி போய் உதவி பண்ணியிருக்காங்க. தண்ணி பாட்டிலாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாக இருக்கட்டும், ஏன் கொடையில நின்றுட்டு இருந்த கொடையில வெயில் தாழாமல் வந்தவங்களை உட்கார வச்சுட்டு அவன் வெயிலில் நின்றுருக்காங்க. இது அத்தனையுமே நடந்திருக்கு. பட் இது எதுவும் வெளியில தெரியாது. ஏன்னா அதுல அந்த இடத்துல அதை கேப்சர் பண்ற அளவுக்கு யாருக்கும் ஃபோக்கஸ்டாக கிடையாது. முதல்ல உங்களுக்கு மக்களுக்கு நன்றி. ஒருவேளை இது வெளியில வேற ஏதாவது இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடோட நடந்திருந்தா இவ்வளவு டீசெண்டான ஒரு பிஹேவியர் இருந்திருக்குமா அப்படின்றது தெரியல. முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி. அப்புறம் இந்த ஏர்ஃபோர்ஸ் ஆரம்பத்திலே எல்லாத்தையும் ப்ரீ பிளான்டாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த ஷோ நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த ஏர்ஃபோர்ஸை சேர்ந்தவர் சொல்லிட்டாரு, நாங்கள் ஒரு பதினஞ்சு லட்சம் பீப்புளை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பதினஞ்சு லட்சம்ன்றது சாதாரண க்ரௌடு கிடையாதுங்க. அதுவும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுறதுன்றது அது ஒரு தனி ஊராக மாறிடும். ஒட்டுமொத்தம் இந்த எஸ்பெஷலி இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு சென்னையிலேருந்து மட்டும் இல்லை, all over Tamil Nadu, out of Tamil Nadu கூட ஆளுங்க வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு க்ரௌடாக அகாமடேட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி சென்னைக்கு உண்டு, முக்கியமாக மெரினாவுக்கு உண்டு. அவங்க இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவும் செய்யலை, அதான் இதை கூட ஒழுங்காக பிளான் பண்ண தெரியல. ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா, அவுட் ஆஃப் இந்த பதினஞ்சு லட்சம் பேர் சோ கால்ட் அவங்க சொன்ன கணக்குக்கு அஞ்சு பேர் உயர்ந்து அஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லைங்களா. அந்த அஞ்சு பேருமே ஏதோ ஒரு அன்ஆர்கனைஸ்டு திங்னால வந்து உயிரிழக்கலை. முதல்ல அஞ்சு பேர் உயிரிழந்தது வேற. ஆனால் அந்த அஞ்சு பேரும் அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாமலோ, அந்த கூட்டத்தில் நடந்த சில பல ஏதாவது அசம்பாவிதங்கள் மூலியமாவோ அப்படி அவங்க அது நேச்சுரல் டெத், நேச்சுரல் டெத்து. அந்த கூட்டம் ஒருவேளை இந்த அஞ்சு பேர் பொழைச்சிருந்தா Indian Air Force பண்ண அந்த சாதனையை விட தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண இந்த சாதனை பெருஞ்சாதனையாக இருந்தது. துரதிருஷ்டவசமா அந்த அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த அஞ்சு பேருமே அவங்களால அந்த ஹீட்டை தாங்க முடியல. கவர்மெண்ட்டு காலையிலேருந்து, ஸ்டேட் கவர்மெண்ட்டை குறை சொன்னவங்களுக்காக சொல்கிறேன், காலையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க வீட்டிலேருந்து வர்றவங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்டேஷன் என்னன்றது தெரிஞ்சு போச்சு. அவங்க நல்லா தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் அட் அ டைமில் ஒரு இடத்துல இருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை மேனேஜ் பண்ணுறது அதை விட ரொம்ப கஷ்டம். எங்கேயாச்சும் அந்த பதினஞ்சு லட்சம் பேர்ல ஒரு சதவீதம் பேர், நான் சொல்றது வெறும் ஒரு சதவீதம், பதினையாயிரம் பேர், பத்து சதவீதம் எடுக்கல, பதினையாயிரம் பேர் படாத பாடுபடுவாங்க. ஒரு சதவீதம் இதுதான் எப்பயுமே எல்லா இடத்துலையும் எடுக்கக்கூடிய ப்ராபபிலிட்டி. நீங்க பாயிண்ட் ஃபைவ் எடுத்தாலும் கூட seven thousand five hundred people standard ஆயிடுவாங்க. என்னாச்சு, எங்கே இருக்காங்க, தொலைஞ்சிருவாங்க. பட் இது அத்தனையும் மீறி பல ஏற்பாடுகள், முன்னறிவிப்புகள் கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. வீட்டிலேருந்து வரும்போது தயவுசெய்து எங்கள் சைடில் சப்போர்ட் இருக்குது, பட் ஆனால் இவ்வளோ பேரை பண்ண முடியாது, நீங்கள் உங்கள் சைட்லேருந்து எடுத்து கொடை எடுத்துருவாங்க, ஃபுட் எடுத்துகிட்டு வாங்க, வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துருவாங்க. பட் அதே நேரத்தில் கவர்மெண்ட்டு பயங்கரமாக பக்காவாக பிளான் பண்ணி எந்த இடத்துலையுமே எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சா? ஃப்ளாஸ் இருக்குது, ஃப்ளாஸ் இல்லாமலாம் கிடையாது. அந்த ஃப்ளாஸ் என்ன தெரியுமா? உள்ள வர்றாங்க பற்றி முதல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஜென்ரலாக ஒரு கவர்மெண்ட் மட்டுமே இதுன்னு இல்லை, ஒரு நேச்சுரல் கலாமிட்டி வச்சுக்குவோம், இயற்கை சீற்றம், அந்த இடத்துல அரசாங்கம் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் பண்ணி அதை வந்து மக்களை காப்பாத்துச்சுன்னா அது தப்பு. அரசாங்கம் ஐம்பதுன்னா தனியாக சில பேர் வருவாங்க தெரியுமா, வாலண்டியர்ஸ், இந்த என்ஜிஓஸ்ல இருப்பாங்க பார்த்தீங்களா, சேவை செய்கிறவங்க, அவங்க வந்து ரெஸ்ட் ஆஃப் ஃபிஃப்டி பர்சன்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க, பேக்கப் பண்ணுவாங்க, அவங்க புஷ் பண்ணி தூக்கி விடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் இங்கே நடந்த மாதிரி தெரியலை. ஜல்லிக்கட்டு நடந்தப்போ அந்த ஜல்லிக்கட்டு கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டாக நடந்தது. அந்த ஜல்லிக்கட்டை எவ்வளவு ஆர்கனைஸ்டாக கொண்டு போனாங்க. அது ஏன் அப்படின்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ குரூப்ஸ் உள்ள இறங்குச்சு, யார் யாருக்கு என்னென்ன தேவை, எதை எதை செய்யணும். பட் அது ரொம்ப நாள் நடந்த ஒரு ஸ்ட்ரைக்குன்னு வச்சுங்களேன், அதனால அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆச்சு. பட் இது சிங்கிள் டே, அதுல எஸ்பெஷலி டூ ஹவர்ஸ். ஒரு சிங்கிள் டேல ஃபிஃப்டீன் லேக் பீப்புள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூடுறப்போ கண்டிப்பாக எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு சில சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும்.
நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் முதல்ல இதை முடிச்சிருவோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டை முடிச்சிருவோம். அவங்க பண்ணியிருக்காங்க, பட் அவங்க பண்ணது அந்த வாலண்டியர்ஸ் உள்ளே கூப்பிட்டுருக்கணும். பேசிக் அமெனிட்டிஸை வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக கால்குலேட் பண்ணியிருக்கணும். பட் இது அத்தனையுமே ஏர்ஃபோர்ஸ் சொன்னோம். ஏன்னா அவங்க இந்த மாதிரி நிறைய ஷோஸ் நடத்தியிருக்காங்க இல்லைங்களா, அவங்க பேஸ்ட் ஆன் ஒரு சில ரெக்குயர்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த கேட்ட ரெக்குயர்மெண்ட்டுக்கு மேலேயே தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்குன்னு மாசு ஐயா சொல்கிறாப்புல. அவங்க அவங்க ஒரு அஞ்சு கேட்டாங்கன்னா நாங்கள் அதை ஏழாவே பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இதை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது அந்த என்ட்ரி அண்ட் எக்ஸிட், உள்ளுக்குள்ள பொதுமக்களை செக் பண்ணி உள்ளே விடக்கூடிய அந்த கண்ட்ரோலை ஏர்ஃபோர்ஸ் எடுத்துச்சுட்டாங்க. அது தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கேயே அடி. இவ்வளோ பேரை ஒரு சேர்த்து இந்த பருத்தி வீரர்களை முந்நூறு பருத்தி வீரர்களை வருவாங்க இல்லை, அந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டாந்து கொடுறான்னா பெர்ஷியன் ஆர்மியே தோற்று போயிடும். தோத்துருச்சு. அதான் கதை இங்கே. இவங்க ஏமாத்துறோம் அந்த இடத்துல முடிஞ்சுச்சு. அதே நேரத்தில் டிராஃபிக், இதுக்கு முக்கியமான ஒரு பெரிய ரீசன், எல்லாரும் அவஸ்தைப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் டிராஃபிக். அந்த டிராஃபிக்கை ஒழுங்கா மேனேஜ் பண்ணலைன்றாங்க, அது உண்மையும் கூட. போனவங்க சொல்றாங்க ஒன்றும் இல்லை, அங்கேருந்து வர்றவங்களுக்கு என்ன டைம் ஆகுதோ அதே மாதிரி தான் இங்கேருந்து போகிறவங்களுக்கு. நம்ம எல்லா இடத்தையும் அவங்க பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. பத்தும் பத்தாவதுக்கு நடு ரோட்டில் வந்த வண்டியெல்லாம் அப்படியே அங்கனுக்குள்ளே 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 பார்க் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி அந்த ஆம்புலன்ஸ் ஒரு நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸ் வச்சுருந்துருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸில் எவ்வளோ பேரை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர்ட்டு அட்மிட் ஆகிருக்காங்க. தொண்ணூறு பேரில் அஞ்சு பேர் இறந்துருக்காங்க. அஞ்சு பேர் போகும்போதே இறந்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போய் காப்பாற்ற முடியாமல் இறக்கலை, இறந்து தான் ஆஸ்பத்திரிக்கே போயிருக்காங்க. அந்த ஒரு இடத்துல கவர்மெண்ட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்க வேண்டியது இல்லை, பக்காவாக பிளான் பண்ணி கொண்டு போயிருக்கணும். ஏன்னா சுற்றி அவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்கு. வெறும் ரோடு வழியாக இவ்வளோ பேர், பதினஞ்சு லட்சம் பேர் இருக்க இடத்துல வெறும் ரோடு வழியாக வந்து ஆம்புலன்ஸை கொண்டு போகிறதுன்றது சாதாரணமான விஷயமா நடக்கிறது? ஏஷோ இவங்கள்ட்ட கேட்டிருந்தாலே, ஏர்ஃபோர்ஸ்ட கேட்டிருந்தாலே ரெண்டு ஏர் ஆம்புலன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பேசியிருக்கலாம், நெகோஷியேட் பண்ணியிருக்கலாம். அதை நெகோஷியேட் பண்ணி இருந்திருக்கணும். அப்போ தான் அது கரெக்டு. ஸோ இதை சொல்லியிருக்காங்க. இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போவோம். ஒவ்வொருத்தரோட பங்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகிறப்போ நம்ம சென்னை மெட்ரோவில் என்ன பண்ணியிருக்காங்க, உண்மையில் அவங்களுக்கு பெரிய பாராட்டு. அவங்க ரெகுலராக வந்து ஒரு eight minutes nine minutes once தான் வந்து அந்த ஷட்டில் இருக்கும், வந்துட்டு வந்துட்டு போகிறது.
ஆனால் இவ்வளோ க்ரௌடை பார்த்துட்டு அவங்க த்ரீ மினிட்ஸுக்கு ஒரு தடவை ஷட்டில் அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் எல்லா இடத்துலையும் வண்டி இருக்குது. ஆல் ஓவர் சென்னை மெட்ரோ போகிற அத்தனை ரூட்லையும் every three minutes once commute இருக்கும், நீங்கள் தாராளமாக போகலாம் அப்படின்ற மாதிரி அதை செஞ்சு காட்டி சக்ஸஸும் பண்ணியிருக்காங்க. பட் அதே நேரத்தில் இந்த சதர்ன் ரயில்வேன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க பண்ண டிலே, இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்குது, அந்த கண்ட்ரோலு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இல்லை. அதனால தெரிஞ்சுங்க, சதர்ன் ரயில்வே கண்ட்ரோலு முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதை பேசி இந்த ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மட்டும் எவ்வளோ குயிக்காக சர்வீசஸை கொடுக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக கொடுத்துருக்கணுமா இல்லையா? இவ்வளோ பேர் வந்திருக்கல, ஏர்ஃபோர்ஸ் தானே பண்ணுது. யாருக்கு பெருமை? ஸ்டேட் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பெருமையா? போய் சொல்ல மாட்டீங்க. லிம்கா சாதனை புக்கில் Indian government under Modi governance பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அதை மட்டும் நம்ம தூக்கிட்டு போவோம். அதுக்கு ஏற்றாப்புல நியாயமாக ஏர்ஃபோர்ஸ் இந்த வேலையை பார்த்துருக்கணும். ஒரிஜினலாக ஏர்ஃபோர்ஸ் இந்த வேலையை பார்த்து இவ்வளோ பேர் வருவாங்க, இதெல்லாம் செய்யுங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உட்காந்து நம்ம பிளான் போட தெரிஞ்சிச்சு இல்லை, அதை உட்காந்து என்ன ரெக்குயர்மெண்ட்டுன்னு கேட்டு வாங்க தெரிஞ்சிச்சு இல்லை, அவங்களுக்கு தெரியும்ல இந்த ரெக்குயர்மெண்ட் இருக்குன்ட்டு. அட்லீஸ்ட் இல்லைன்னாலும் அவங்களுக்கு தெரிய வேண்டாம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு அதை பண்ணியிருக்கலாம். அது மிகப்பெரிய மிஸ்டேக். தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண இன்னொரு மிஸ்டேக் இருக்குது டிரான்ஸ்போர்ட்டில். முக்கியமாக இங்கே வந்தவங்க அத்தனை பேரையும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அந்த பக்கம் வண்டியை விட்டேன். ஏன்னா ஒரு சில பேர் மட்டும் தான் உள்ளே வர முடியும். சில பேர் வண்டியே இல்லாமல் நடந்து வந்திருப்பாங்க, அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. மத்தியானம் பதினோரு மணி வெயில், ஒரு மணி பீச்சில் யோசிச்சு பாருங்கள், அத்தனை பேர், அவ்வளோ பேர் கூடுற இடத்துல ஃபோனு கூட ஒர்க் ஆகாது, கேப் புக் பண்ண முடியாது, ஆளை கூப்பிட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அத்தனை பேரையும் சேஃபாக கொண்டு போயிட்டு ஸ்டேஷனில் இறக்கி விட வேண்டியது யாரோட வேலை? ஸ்டேஷனோ பஸ் ஸ்டாண்டோ ஏதோ ஒன்று. அதை அழகாக பிளான் பண்ணிக்கலாம். ஒரு சைடு ஆட்டோ வச்சுருக்கலாம், ஒரு சைடு பைக், அந்த பைக் டாக்ஸி வச்சுருக்கலாம், ஒரு சைடு பஸ்ஸு வச்சுருக்கலாம். இது அத்தனை மாற்றி மாற்றி பிரித்து விட்டோம் அப்படின்னா, அதாவது ஒன்றும் இல்லை, ஆட்டோ சங்கம் கூட பேசி ஒரு ஆயிரம் ஆட்டோவை நிற்க வச்சீங்கன்னா அது ஆர்கனைஸ்டு. அத்தனை பேர் ஆச்சரியப்படுவோம், ஆயிரம் ஆட்டோ வரிசையாக இறங்கி போயிட்டே இரு. ரொம்பலாம் ஆகாது. ஒரு ஆட்டோவுக்கு நாலு பேர்னு வச்சாலும் ஆயிரம் ஆட்டோனா நாலாயிரம் பேர் ஷிஃப்ட் அடிச்சுட்டே இருக்கலாம். ஒரு பஸ்ஸுக்கு ஒரு அறுபது பேர் வச்சாலும் ஒரு நூறு பஸ்ஸு. யோசிச்சு பாருங்களேன், ஆறாயிரம் பேர். இப்படி தான் உங்களுக்கு கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க கூட்டத்தை. அங்கங்கே யார் யாருக்கு என்னென்ன முடியலையோ அதை சாதாரணமாக நம்ம ஒரு தண்ணி பந்தல் வைப்போம் சார். ஆனால் அந்த தண்ணி பந்தலே வச்சு உள்ள ஒரு வாட்டர் பாட்டிலோட விலை நூறுரூவா வரையும் போயிருக்கு. Hundred rupees sir. That's where we failed. We failed. அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். We failed. நம்ம தொண்ணூறு பாஸு, பத்து ஃபெயில் ஆனா ஆக்சுவலி அஞ்சு ஃபெயில் ஆகிட்டோம், தொண்ணூத்தஞ்சு பாஸ் ஆகிட்டோம். இப்போ அதை தாண்டி இந்த பக்கம் எல்லா சைட்லையும் எல்லா இது. ஆனால் இப்போ கொண்டாந்து அரசியலை பண்ண கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ணலன்னு சொன்னால் அது தப்பு. கவர்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கு, ஆனால் எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்துருக்கணும். இப்போ அந்த அஞ்சு உசுறு போயிருக்காது, அனாமத்தாக போயிருக்காது. ரெண்டாவது அப்புறம் கடைசியாக நம்ம அஸ் அ பப்ளிக் இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கண்டிஷன்ஸ் என்னன்றது நமக்கு நல்லா தெரியும். போக முடியுமா? ஒரு ஆர்வத்தில் கிளம்பி போக சொல்லுவோம். போக முடியுமா? போக தெரியுமா? இருக்க முடியுமா? அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் நம்மளால் போக முடியுமா? ஒரு படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு வெளியில் வர்றீங்க, பைக் பார்க்கிங்கில் போய் நம்மளால் வண்டி எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க. ஜஸ்ட்டு உள்ளே ஒரு அறநூறு பேர், வெளியில் ஒரு அறநூறு பேர், ஆயிரத்தி இரநூறு பேர். அந்த ஆயிரத்தி இரநூறு பேருக்கு நடுவில் அந்த பைக் எடுத்துகிட்டு வெளில போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். அவன் வெளியில் வர்றதுக்கு நம்ம உள்ளே போகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு படம் பதினஞ்சு லட்சம் பேர். யோசிச்சு பாருங்களேன், நம்ம போக முடியுமா? பண்ணலாமா? தாங்க முடியுமா? வயசானவங்களாம் வந்திருக்காங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பதினோரு மணி பன்னெண்டு மணி உச்சி வெயில், ஒரு மணி வரை இருக்கணும், ஒம்போதரை மணிக்கு உள்ளே இருக்கணும். ஒட்டு மொத்தமாக ஒதுங்கிறதுக்கு இடம் கூட கிடையாது. நீ அதான் அந்த முப்பது லிட்டர் பாட்டில் தூக்கி பின்னாடி கட்டிட்டு போனாலும் பத்தாது ஒரு ஃபேமிலிக்கு. அதை தாங்க. ஆனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணவங்க இருக்காங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் தெரியல. பட் நான் சொல்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் அவங்க பட்ட கஷ்டத்தை வெளியில் சொல்லவும் முடியாது. மயங்கி அங்கனக்கு அங்கன அங்கனக்கு அங்கன மயங்கி விழுந்திருக்காங்க. நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, சில சில பேர் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ ஃப்யூச்சரில் அதாவது இந்த நேரத்தில் தயவு செய்து எதையும் எங்கேயும் பிளேம் கேம் ஆடாதீங்க. அதாவது இது வந்து சொல்கிறாங்க புவர் பிளானிங்ன்றாங்க. டெஃபினட்டாக இது புவர் பிளானிங் கிடையவே கிடையாது. அங்கங்கே மிஸ்டேக்ஸ் இருக்குது, டெஃபினட்டாக மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஏன்னா அவ்வளோ போலீஸ் உள்ளே இறக்கியிருக்காங்க, இவ்வளோ ஆம்புலன்ஸ் உள்ளே இறக்கியிருக்காங்க, அங்கங்கே டேங்க் வச்சுருக்காங்க, வாட்டர் டேங்க்ஸ் வச்சுருக்காங்க, செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, நிறைய பப்ளிக் டாய்லெட்ஸ், டெம்பரரி டாய்லெட்ஸ் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் எய்ட் ஃபஸ்ட் ஒரு பெரிய டீமே ஹாஸ்பிட்டலில் பெட்டு முதற்கொண்டு ரெடி பண்ணி பிளான்ஸ் நிறையா இருந்திருக்கு. பட் ஒர்க் அவுட் பண்ணுற இடத்துல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸ். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கேதரிங்கை ரீசன்ட் டைம்ஸில் யாருமே பார்த்ததில்ல. ரீசன்ட் டைம்ஸில் ஒரு கவர்மெண்ட் கேதரிங் ஃபியூச்சரில் ஒருவேளை நம்மளால் இந்த மாதிரி எதுவும் ஃப்ளாஸ் இல்லாமல் பண்ண முடியும்னா பண்ணலாம். இல்லை அப்படின்னா தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணிக்கிறது அத்தனை பேருக்கும் நல்லது, அத்தனை பேருக்கும் நல்லது. ஒருவேளை இந்த அஞ்சுக்கு பதிலாக ஒரு ஐம்பதுன்னு ஆயிடுச்சுன்னா இந்நேரம் கவர்மெண்ட்டு என்ன ஆட்டம் கண்டுருக்கான், யார் ரெஸ்பான்ஸ் எடுத்துப்பா? ஒட்டு மொத்தமாக எல்லாம் கவர்மெண்ட் மேலே தான் திரும்புவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே தான். அப்போ தப்பிக்கவே முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த ஒரு எமோஷன்ஸ் எந்த லெவலில் வருது, உள்ளே உட்காந்து ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா?
அவங்களோட எமோஷன்ஸ் அப்படியே அந்த பக்கம் திரும்பும். நீங்கள் என்ன முயற்சி எடுத்திருந்தாலும், எவ்வளோ பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சிருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் அடி வாங்கியிருப்பீங்க. போச்சுன்னா அது ஒன்று போதும். நீங்கள் கலர்ஃபுல்லாக நிறையா பண்ணியிருந்தாலும் அது ஏதாச்சும் ஒரு இடத்துல சின்னதாக மைல்டாக ஒரு தப்பு இருந்துச்சுன்னா அதை மட்டும்தான் கண்ணை உறுத்த எல்லாருக்கும். அதனால் ஃப்யூச்சரில் தயவு செய்து அதை பாருங்கள். பப்ளிக்கு நன்றி. அதாவது பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்கும், ஜென்யூனாக பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப டீசெண்டாக இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி. அங்கேயும் சில பேர் சில சேட்டையெல்லாம் செஞ்சுருப்பாங்க. பட் அது அவங்கள நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் பொறுப்பாக நடந்துக்கிட்ட அத்தனை பேரும் நன்றி. இனிமேல் வரப்போகிற எதுவாக இருந்தாலும் அதையும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நம்மளால் பொறுப்பாக நடந்துக்க முடியுமோ, அதே நேரத்தில் கவர்மெண்ட்டால் எந்த அளவுக்கு பொறுப்போடு அதை ஆர்கனைஸ் பண்ண முடியுமோ அதையெல்லாம் யோசித்து பார்த்துட்டு பண்ணுங்க. அந்த அஞ்சு உசுருக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க, தெரில. நன்றி.